குளித்தலை அருகே அய்யர்மலை அருள்மிகு ரத்தினகிரீஸ்வரர் கோவில் உண்டியல் காணிக்கை ரூபாய் ஆறு லட்சத்து பதினான்காயிரம். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள அருள்மிகு ரத்தினகிரீஸ்வரர் கோவில் மலையடிவாரத்தில் உள்ள நூற்றுக்கால் மண்டபத்தில் இருக்கும் உண்டியல்கள் மூன்று மாதத்திற்கு ஒருமுறை திறக்கப்பட்டு காணிக்கைகள் எண்ணப்படுவது வழக்கம். அந்த வகையில் மூன்று மாதத்திற்கு பிறகு மலையடிவாரத்தில் உள்ள நூற்றுக்கால் மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த ஐந்து உண்டியல்கள் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் இளையராஜா தலைமையிலும் ஆய்வாளர் மாணிக்க சுந்தரம், கோவில் செயல் அலுவலர் தங்கராஜு ஆகியோர் முன்னிலையில் இன்று திறக்கப்பட்டு எண்ணும் பணிகள் நடைபெற்றது. காணிக்கை எண்ணும் பணியில் கோயில் பணியாளர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் ஈடுபட்டனர். இதில் ரூபாய் ஆறு லட்சத்து பதினான்காயிரத்து நானூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்துள்ளனர். காணிக்கை தொகையை இந்தியன் வங்கி குளித்தலை கிளையில் அலுவலர்கள் ஒப்படைத்துள்ளனர்.